அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு வார காலமாகவே படு ட்ரெண்டிங்காக இருக்க அண்ணன் திருமாவளவன் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழக முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்கா சுற்றுப்பயணம், அதாவது தொழில் முதலீடை ஈர்த்து வர போனார்ல, அதுக்கப்புறம் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஆட்சியில் பங்கு வேணும், தனி மனிதனுக்கும் அதிகாரம் வேணும் அப்படின்னு பயங்கர பில்டப் ஃபயர் விட்டோட மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் மதுவினால் ஏற்படும் தீமைகள் அப்பா சொல்லி மாளாது, அதனால் உடனே மதுவிலக்கு வேணும், அதுக்காக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மதுவிலக்கு மாநாடு நடத்த போது அனைத்து கட்சிகளும் இந்த மாநாட்டுக்கு வரலாம், ஆதரவு தரலாம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட இந்த மாநாட்டுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி அழைப்பு விடுத்து பயங்கர ட்ரெண்டிங்கில் இருந்தார். சிறுத்தைகள்லாம் செதற விட்டுட்டு இருந்தாங்க. ஆ, அண்ணனின் வீரத்தை பார்த்தீங்களா, அண்ணனின் ஆற்றலை பார்த்தீங்களா, அறிவை பார்த்தீங்களா, எங்களை எழுச்சி தமிழனை பார்த்தீங்களா, ஆகோ ஓஹோன்னு புகழ்ந்துட்டு இருந்தாங்க. எப்படி இருந்த மனுஷன் என்ன மாதிரி முதல்வர் ஸ்டாலின் அமெரிக்காவிலிருந்து வந்தாரு. அடுத்த நாள் திருமாவளவன் அவர்கள் படை சூழ விடுதலை சிறுத்தைகளின் படையோட ஸ்டாலினை சந்தித்து பொன்னாடை போத்திட்டு வெளியே வந்த மனுஷன் செய்தியாளர்களை சந்திக்காரு. தமிழக முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு போனாரு, தொழில் முதலீடு ஈர்த்து வந்தாரு, அதற்காக பாராட்டுகளை விடுதலை சிறுத்தைகள் சார்பாக தெரிவித்தோம் அப்படின்னு சொல்றதை வர செடியா இருந்த மனுஷன் மதுவிலக்கை பத்தி பேசுனீங்களா, ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அதை பத்தி பேசுனீங்கன்னே அப்படியே ஒரு அல்லு விட்டுட்டு பதட்டம் ஆயிட்டாரு. நாங்க ஒரு கோரிக்கை மனு கொடுத்துருக்கோம், தமிழகத்தில் மட்டும் மதுவிலக்கு சாத்தியம் கிடையாது, இந்தியா முழுமைக்கும் மதுவிலக்கு வேணும், அதற்கு நீங்க ஒன்றிய அரசை அழுத்தணும்னு சொல்லி ஐயா முதல்வர் ஸ்டாலின் சொல்லியிருக்கோம். அதுக்கு ஸ்டாலினும் இசைவு தெரிவிச்சிருக்காரு. அதை விட முக்கியம், மதுவிலக்கு மாநாட்டுக்கும் திமுக ஆதரவு தெரிவிச்சிருக்கு. அவர்கள் சார்பா டி கே எஸ் இளங்கோவன் வராப்புல, ஆர் எஸ் பாரதி வராப்புல. ஆனால் மதுவிலக்க இப்போ அமுல்படுத்த முடியாது தமிழகத்துல. பொருளாதார பொருளாதாரத்தோட பிரச்சனை, நிர்வாக வசதி எல்லாத்தையும் பார்க்கும்போது பாவம் அவங்களும் என்ன பண்ணுவாங்க. அதனால படிப்படியா மதுவிலக்கு அமல்படுத்தாங்கன்னு செய்தியாளர் சந்திச்சு பேட்டியை முடிச்சாரு. அதுக்கு பிறகுதான் வினையே இருக்கு. திருமாவளவன் அந்த சமூக ஊடகத்தில் இருக்க பாய்வை பாடா படுத்தாங்க எடிட் பண்ணி போட்டு. அதுல ஒருத்தர் இன்னைக்கு போட்டிருக்காரு பாருங்க, அர்ஜுனும் வடிவேலும் ஒரு பேக்கரி டீலிங் காட்சி நடிச்சிருப்பாங்க, அதை எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அர்ஜுன வன்னியரசாவும் வடிவேலு திருமாவும் போட்டு அழகா எடிட் பண்ணியிருக்கான். எப்படி அப்படின்னா, வன்னியரசு கேட்காப்ல திருமாவளவன்ட்ட, அண்ணே எனக்கு ஒரு சந்தேகண்ணே, இந்த கட்சி நம்மளதா இல்ல திராவிட முன்னேற்ற கழகதா, ஸ்டாலின் இப்படி இந்த மிரட்டு மிரட்டதானே, என்னதானே நடந்தது உண்மையை சொல்லுங்க அப்படிங்க. நம்ம திருமா சொல்றாரு, தம்பி, இருபத்தி நாலு வருஷமா மனசுல வச்சிருந்த உன்ட்ட சொல்லுதேன்ப்பா, இந்த ஸ்டாலின்ட்ட ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு, தனி மனிதனுக்கும் அதிகாரம் வேணும், மதுவிலக்கு மாநாடுலாம் வேணும், நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி வீராப்பா நானும் அறிவாலயத்தை உள்ள போனேன். போன பிறகு அவர் ஒரு கேள்வி என்கிட்ட சிம்பிளா கேட்டாரு. ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் எங்க கழகம் தான் இருக்கும், அதிலும் குறிப்பா எங்க குடும்பம் தான் இருக்கும். உனக்கு ஆட்சியில பங்கு தர முடியாது, வேணும்னா பார்ல பங்கு தரேன் அப்படின்னாரு. அண்ணே, அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க? பட் எனக்கு அந்த டீலிங் பிடிச்சிருந்தது. ஆட்சி உன்னது, பார் என்னதுன்ட்டு வந்துட்டேன். அண்ணே, இந்த விஷயம் தெரிந்தா நம்ம சிறுத்தைகள்லாம் கொந்தளிச்சிருவாங்களே, நம்ம மானம் போயிருமே. அதனாலதான்ப்பா சொல்றேன், இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா உன் முதலாளியை உயிரோடையே பார்க்க முடியாது, நீ என்கிட்டே படுத்துக்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் படுத்து தூங்குதாங்க. காலையில பார்த்தா வெளியே நம்ம புரட்சி தமிழர் சத்தம் கொடுக்காரு. எப்பா எழுச்சி தமிழர், எப்பா எழுச்சி தமிழர் இங்க வாப்பாங்க. அது என்னப்பான்னு போய் எட்டி பார்த்தா, ஒரு பாருக்காக வாப்பா போய் கட்சியோட அங்கோட கூட்டணி வச்ச, மாவட்டத்துக்கு பத்து பார் தரேன், நீ என் கூட வாப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி அழகா எடிட் பண்ணிருக்காங்க. என்னமோ போங்க, திருமாவளவன் நீங்க விடுறதா இல்லை பொழுது.